அதிமுகவும் திமுகவும் வேற வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நிரூபிக்கும் விதமாக இன்னைக்கு ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. திமுகவினுடைய அமைச்சர் முத்துச்சாமி அவர்களும் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களும் ஒரு கோவிலில் இருவருமே பேசிக்கிட்டு ஒரே இடத்துல நின்று பக்கம் பக்கமாக உரசி நின்று சாமி கும்பிட்டுருக்காங்க. தங்கமணி அவர்கள் மீது எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுப்பாரா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவு என்ன தெரியுமா, கிராமங்களில் சொல்லுவாங்க, இது மாமியா உடைச்சா மண்சட்டி, மரும உடைச்சா பொன்சட்டி அப்படின்னு சொல்லி. அதாவது எடப்பாடி பழனிசாமி என்ன தவறு செஞ்சாலும் அது வந்து நியாயப்படுத்திக்கிறார். அடுத்தவங்க ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டா கூட அது பூதாகரமாக வெடித்து கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பார். அப்படிப்பட்ட நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் அதிமுக தொடர்ந்து தோல்விகளை கொடுத்துட்டு வருது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டணிக்கு 1% கட்சி கூட வரலை. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கருப்பணன் வந்து செந்தில் பாலாஜியை பார்த்து மாப்பிள்ளை சௌக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி, என்ன மாப்பிள்ளை எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ கருப்பணன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் வந்து எடுக்கலை. எதனால் எடுக்கலை அப்படின்னா, அவருக்கு வந்து சொந்தக்காரர், அதனால் வந்து நடவடிக்கை வந்து எடுக்க மாட்டார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா, அப்போ கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நான் கண்ணங்கூட்டத்துக்காரன், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கண்ணன்கூட்டத்தில் இருக்கிற எல்லா நபர்களுக்கும் வந்து கடிதங்கள்லாம் வந்து எழுதி அனுப்புனார். நான் வந்து உங்களுடைய கண்ணங்கூட்டத்துக்காரன் தான், என்னுடைய மானத்தை காப்பாற்றுங்க, நீங்கள் வந்து தயவு செய்து நீங்கள் வந்து இரட்டை இலட்சணத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து கடிதம் எழுதினார். அங்கே இருக்க மக்கள் வந்து எப்படி யோசிப்பாங்க, நாங்கள் அதிமுகவோட தலைமை யார் நல்லா இருக்கான்னு சொல்லி பார்த்து தாங்க நாங்கள் ஓட்டு போடுவோம், எங்களுக்கெல்லாம் சாதி முக்கியம் இல்லை, எங்களுக்கு கட்சி தாங்க முக்கியம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிச்சாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெபாசிட் வாங்குறதுக்கே 10 ரவுண்டு வரைக்கும் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. என்ன எங்களுக்கு தெரிஞ்ச ஊர், எங்களுடைய சொந்த ஊர் மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே, நாங்கள் அதில் போட்டியிடுவோம், அண்ணன் ஓபிஎஸ்கிட்ட சொல்லி அந்த இரட்டை இலை சின்னத்தை கொஞ்சம் விட்டு கொடுக்க சொல்லுங்கள், அந்த இரட்டை இலை சின்னம் என்கிட்ட இருந்தது அப்படின்னா ஜெயிச்சிருவோம் அப்படின்னா சொல்லி மார் தட்டிட்டு போனார். கடைசியில் மண்ணக்கவனை தான் மிச்சம். அங்கே கண்ணன் கூட்டத்தார்னு சொல்லி எழுதியுமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓட்டு போடலை. கட்சியினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. செய்தியாளர் சந்திப்பு நடத்தணும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பளீர்னு கோபம் வந்துருச்சு. என்னை எதிர்த்து நீங்கள் செய்தியாளர் சந்திப்புலாம் நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் அவர்களை கட்சியினுடைய அமைப்பு செயலாளர், அந்த மாவட்ட பொறுப்புலேருந்து நீக்கிட்டார். கேட்டால் நான் பொதுச் செயலாளர், நான் எதை வேணாலும் செய்வேன், எனக்கு நீங்கள் கட்டுப்படணும் அப்படின்னு வந்து சொல்லுவார். ஆனால் பொதுச் செயலாளர்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை எப்படி சீரழித்து வச்சிருக்காருன்னு சொல்லி போட்டு பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, திமுக வெற்றி பெறணும், அதற்கு நம்ம எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருக்கக்கூடியவர். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எதனால் நீக்கினாங்க அப்படின்னா, டிடிவி தினகரனையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் செங்கோட்டையன் அவர்கள் போய் சந்திச்சிட்டாங்க, சந்திச்சு பேசிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? பொதுக்குழுவிலிருந்து நீக்கப்பட்டவங்களோடு செங்கோட்டையன் வந்து பேசிட்டாரு, அவர் தொடர்புல இருக்காரு, அதனால் நாங்கள் கட்சியை விட்டு நீக்கணும், கட்சிக்கு துரோகம் செஞ்சவங்கள கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினார். ஆக்சுவலாக கட்சிக்கு துரோகம் பண்ணது எடப்பாடி பழனிசாமி தான். அந்த துரோகத்தினால தான் அன்னைக்கு அதிமுக பல பிரிவுகளாக வந்து இருக்குது. இப்போ டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ், திருமதி சசிகலா இவர்களோடு சந்தித்து பேசினதுனால செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கின எடப்பாடி பழனிசாமி தங்கமணி அவர்கள் மீது நடவடிக்கை பாயுமா? தங்கமணி அவர் மேலே தொட்டு பார்க்க சொல்லுங்க, உரசி பார்க்க சொல்லுங்க, எங்க கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கி தான் பார்க்க சொல்லுங்களேன். எடப்பாடி பழனிசாமினால முடியாது. இன்னைக்கு திமுகவுடைய எதிர்ப்பு அரசியல் தான் அதிமுக, அதிமுகவுடைய எதிர்ப்பு அரசியல் தான் திமுக. மாறி மாறி தமிழகத்தில் இன்னைக்கு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறது அதிமுக திமுக ரெண்டு கட்சிகள் தான். திமுகவோட அமைச்சராக இருக்கக்கூடியவர் முத்துச்சாமி, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் தங்கமணி. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே கோயிலில் அருகருகே நின்று உரசி பேசி ரெண்டு பேரும் வந்து சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க. திமுகவினுடைய அமைச்சரோடு தங்கமணி அவர்கள் வந்து ஏன் பேசணும்? அப்படி பேசிட்டார்ல, அப்ப பேசுகிற மீது நடவடிக்கை எடுக்கணும்ல. நமக்கு எதிர்கட்சி தானே. எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார்ல, எங்களுக்கு எதிரி கட்சி அவங்க தான், எதிர்கட்சியும் அவங்க தான், அவங்களோட எந்த தொடர்பும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்ல. அப்ப தங்கமணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? இதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா தங்கமணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு பயந்தாங்குள்ளி, அதை செய்ய மாட்டார். இப்போ அதிமுகவிலேயே வந்து தங்கமணி அவர்கள் வந்து ஒரு அதிருப்தியில தான் வந்து இருக்கிறாங்க. இப்போ பொதுக்குழு சம்பந்தமாக தீர்மானங்கள் நிறைவேற்றக்கூடிய அந்த இடத்துல கூட தங்கமணி அவர்கள் வந்து பார்க்க முடியறதில்ல. இப்போ கட்சியினுடைய நிகழ்வுகளை தங்கமணி அவர்கள் வந்து பார்க்க முடியறதில்ல. தங்கமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு பனிப்போர் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பனிப்போர் உருவாகி நாளடைவில் பூகம்பமாக வெடித்து எப்படி கட்சியை விட்டு வெளியில் வந்தாரோ செங்கோட்டையன், அதே மாதிரி இன்னைக்கு தங்கமணி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு பனிப்போர் வந்து உருவாகுது. என்னைக்காவது நாளைக்கு வெடிக்க போகுது.
தங்கமணி அவர்களும் வந்து கட்சியை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருச்சு. சமீபத்தில் கூட தங்கமணி அவர்கள் மீது ஒரு செய்திகள் வந்து வந்தது. திமுகவோடு இணைய போறாரு, அதிமுகவில் அவருக்கு வந்து மரியாதை இல்லை, அந்த கட்சி வந்து பிளவாக இருக்கிறதுனால நம்ம நின்றாலும் வந்து வெற்றி பெற முடியாது, இன்னைக்கு தாவக்காங்கிற ஒரு கட்சி புதுசாக வந்து உதயமாயிருச்சு, இப்போ எல்லாரும் வந்து அதை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தங்கமணி வந்து அவருடைய தொகுதியில் நின்று வெற்றி பெறணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி நம்ம வந்து தேர்தலில் நிற்க முடியாது, வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. தங்கமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கான பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ தங்கமணி அவர்கள் திமுகவில் போய் இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து பரவின. அதை உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவுடைய அமைச்சர் முத்துச்சாமி அவர்களும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களும் இணைந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுருக்குறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ரோசப்பட்டவர்னா தன்மானத்தோடு இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக தங்கமணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் எடுக்க மாட்டார். ஏன்னா தங்கமணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இருக்காது. அதனால தான் தங்கமணி அவர்கள் முத்துச்சாமி அவர்களும் க்ளோஸாக நின்று ஒரு இடத்துல வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.